வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. KMDK Dharmapuri கிழக்கு மாவட்டம் அரூர் மேற்கு ஒன்றிய செயற்குழு கூட்டம் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் மற்றும் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் முன்னிலையில் ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. டெல்லியில் இந்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை KMDK Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் துரந்தோ ரயில் நாமக்கல்லில் நிற்க உத்தரவு பிறப்பித்ததற்கு நன்றி தெரிவித்தும் ரயில்வே சம்பந்தமான கோரிக்கைகளை முன்வைத்தும் கலந்துரையாடினார். சேலம் எக்மோர் இடையே இயக்கப்படும் ரயிலை நாமக்கல் மோகனூர் வழியாக கரூர் வரை நீட்டிப்பு செய்யவும், பாலக்காடு ஈரோடு இடையே இயக்கப்படும் ரயிலை கரூர் மோகனூர் நாமக்கல் வழியாக சேலம் வரை நீட்டிப்பு செய்யவும், சென்னை சென்ட்ரல் கோவை இடையே இயக்கப்படும் ரயிலை சங்ககிரியில் நின்று செல்வதற்கும், நூற்றாண்டு விழா கொண்டாடும் சங்ககிரி ரயில் நிலையத்தை அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்துவதற்கும் கோரிக்கை அடங்கிய கடிதத்தை அளித்தார். 1924ஆம் ஆண்டு மகாத்மா காந்தி அவர்கள் சங்ககிரி ரயில் நிலையத்தில் இறங்கி திருச்செங்கோடு காந்தி ஆசிரமம் சென்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை 18வது வார்டுக்குட்பட்ட திருவள்ளுவர் நகர் பகுதியில் மாமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து மழைநீர் வடிகால் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. இந்நிகழ்வில் உதவி பொறியாளர் திரு இளங்கோ அவர்கள், 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர். ராதாகிருஷ்ணன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கோவை 18வது வார்டுக்குட்பட்ட தேவமையன் வீதி தார் சாலை அமைக்கும் பணியினை கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி அவர்களும் 18வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர். ராதாகிருஷ்ணன் அவர்களும் பார்வையிட்டனர். 4 நாட்கள் சுற்றுப்பயணமாக தமிழகத்திற்கு வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை நீலகிரியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் வரவேற்றார் தமிழக ஆளுநர் RN Ravi. செவ்வாய் கிரகத்தில் மனிதர்களை குடியமர்த்தும் திட்டத்திலிருந்து பின்வாங்க போவதில்லை. கடும் விமர்சனம் எழுந்துள்ள நிலையில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனர் எலன் மஸ்க் திட்டவட்டம். உத்தரப்பிரதேசத்தில் கட்டுமானத்தில் இருந்த பாலத்தின் மீது சென்று ஆற்றுக்குள் கார் கவிழ்ந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்த விவகாரம். தவறான பாதையை காட்டிய புகார் குறித்து Google Map நிறுவன அதிகாரிகளிடம் போலீசார் விசாரணை. உலகின் மிக வயதான ஆண் என கின்னஸ் சாதனை புத்தகத்தால் கடந்த ஏப்ரல் மாதம் அங்கீகரிக்கப்பட்ட ஜான் ஆல்பர்ட் டினஸ்வுட் நவம்பர் 25ஆம் தேதி இறந்துவிட்டதாக அவரது குடும்பம் தெரிவித்துள்ளது. நடிகர் தனுஷ் தொடர்ந்த வழக்கில் நடிகை நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு. திருமண ஆவணப்படத்தில் நானும் ரவுடிதான் படத்தின் படப்பிடிப்பு காட்சிகளை நயன்தாரா அனுமதியின்றி பயன்படுத்தியதாக ரூபாய் 10 கோடி இழப்பீடு கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருந்த நிலையில் தனுஷின் தயாரிப்பு நிறுவனம் வண்டர்பார் சார்பில் வழக்கு.
எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளியால் நாடாளுமன்ற இரு அவைகளும் நாளை காலை வரை ஒத்திவைப்பு. அதானி விவகாரம் குறித்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முழக்கம் எழுப்பியதால் அவை ஒத்திவைப்பு. ஃபெங்கல் புயல் எதிரொலியால் புதுச்சேரியில் கடற்கரை சாலைக்கு செல்லும் அனைத்து வழிகளும் தடுப்புகள் அமைத்து மூடப்பட்டன. இன்று புயல் உருவாக உள்ளதால் புதுச்சேரியில் காலை முதலே கடல் அதிக சீற்றத்துடன் காணப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.